கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் வந்து நிறைய அப்டேட்ஸ் வந்து கொடுத்துட்டு வராரு JanaNayagan படத்தை பற்றி. அதே மாதிரி இப்போ JanaNayagan படத்துக்கு அந்த சென்சார் இஷ்யூஸ் அப்படின்றது தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. படத்துக்கான ரிலீஸை பற்றி எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. பிப்ரவரி ரிலீஸ் அப்படின்றது மட்டும் தான் இது வரைக்குமே அப்டேட் ஷேர் ஆயிருக்குது. ஸோ இந்த படத்துக்கு வந்து சிபிஎஃப்சி சைட்லேருந்து என்ன சென்சார் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க, என்ன மாதிரி ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துக்கிறாங்க. மெயினாக இப்போ வந்து TVK அந்த பிரச்சனையினால தான் பார்த்தீங்கன்னா இந்த படத்தோட ரிலீஸும் வந்து வராது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மெயினாக வந்து இந்த படத்தில் ஒரு 15 நிமிஷத்துக்கான சீக்வன்ஸ் இருக்குது. அந்த சீக்வன்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களோட TVK அரசியலுக்கே வந்து ஒரு மிகப்பெரிய டிபியூட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய கேம்பெயினாக அமையும் இந்த படத்தில் இருக்க அந்த 15 மினிட்ஸ் சீன் அப்புறமா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் HVinothஐ பொறுத்த அளவுக்கு அவரோட சப்ஜெக்டே பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவலில் சோசியலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு செம்மையான ஒரு சப்ஜெக்டாக இருக்கும். பட் ஆனால் பார்த்தீங்கன்னா அது வந்து தெலுங்குல ஒரு பயங்கரமான மசாலா படம் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது பாலகிருஷ்ணா நடித்த பகவத் கேசரி அப்படின்ற அஃபிஷியல் ரீமேக் தான் வந்து JanaNayagan படம். பட் நம்ம HVinoth அந்த படத்தை டைரக்ட் பண்ணியிருக்காரு அப்படின் போது ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியல் அந்த அளவுக்குலாம் இருக்காது. இந்த படத்தில் நல்ல கண்டென்ட்டு, செம்மையான ஒரு ஆக்ஷன் சீன்ஸ் எல்லாம் பிளேஸ் பண்ணியிருப்பாரு நம்ம HVinoth அவர்கள். மெயினாக பார்த்தீங்கன்னா நம்ம தளபதி அவர்களுக்கு இந்த பொலிட்டிக்கல் டிபியூட்டாக இருக்கும் போது இந்த படத்தில் நிறைய சீக்வன்ஸ் பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணியிருக்காரு நம்ம HVinoth அவர்கள். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இந்த சீக்வன்ஸ் எல்லாம் இவங்க ஆட் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி சென்சார் போர்டுலேருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அந்த மெயினான சீக்வன்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அதை பற்றி என்ன தகவல் அடுத்தடுத்து கிடைக்குது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து KVNA வந்து அப்ரோச் பண்ணியிருக்காங்க சுப்ரீம் கோர்ட்டை அப்புறமே சொல்லப்படுது. ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா படத்தை ரிலீஸ் பண்ணுறதுக்காக பயங்கரமாக வந்து எஃபர்ட்டை போட்டுருக்காங்க அவங்க அப்புறமே சொல்லப்படுது. ஏன்னா படத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 350 கோடி வந்து பட்ஜெட்டு. ஸோ ஒரு மிகப்பெரிய பட்ஜெட்டில் இந்த படம் உருவாயிருக்கு அப்படின்றனால எந்த லாஸையும் வந்து ஃபேஸ் பண்ணுறதுக்கு தயாராக இல்லை KVN productions. So இப்போ பிஸ்மி கொடுத்த இன்டர்வியூ பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். சினிமா ரிலேட்டடான இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.